95.
95 வயசு.
ஆ.
95 வயசுல இப்ப 28 வயசுல கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்து இருக்க முடியல என்னால. இப்போ இதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லையே, பரவாயில்லையா?
காசு வேண்டாம் போங்க.
ஏன் ஏன் காசு வேணாம்?
ம். காசு ஏன் இருக்கிறப்ப வாங்கிக்கிறது. உங்களால் நாலஞ்சு பொண்ணுகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ, ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா? சரி சரி சரி.
பேரன் பேத்தி பூட்டி வரைக்கும் உங்களால் தான். பூட்டி பையெல்லாம் இருக்கான்.
அப்படியா? சரி சரி சரி.
பூட்டிக்கெல்லாம் புள்ள பிறந்துருக்கு.
ஆ, எத்தனை வருஷமா நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
5 6 வருஷம் 15 வருஷமா இருக்கு.
ஆ, சரி சரி. ஒன்றும் பெருசு தான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
நான் வந்தேன், காசு இல்லைன்ட்டேன், தின்னுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு நார்த்தங்காய் தந்தா, அடுத்தது வெள்ளரி பிஞ்சு, திருப்பி நார்த்தங்காய்.
ஆ ஆ.
கையில் காசு இல்லையே.
காசு வேணாம் எனக்கு.
நீ கூகுள் பேலேயே வாங்க மாட்டியா காசு?
உங்கள் மனசு இருந்தால் போதும் தம்பி, காசே வேணாம்.
ஆ
இந்த இதில் போகுது உள்ள பிள்ளைவ பற்றியெல்லாம் எல்லாம்
ஆ, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஆசிக்கு. இப்போ ஒருத்த போனாப்புல 500 ரூவா இருந்துச்சு, பரவாயில்ல எடுத்துக்க, சும்மா கொடுத்து அனுப்பிவிட்றாப்புல. போகிற ஒருவருக்குலாம் ஓசியில் கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவிய?
இருக்கட்டும், இருக்கிறப்ப அவ கொடுக்கட்டும். இருந்தா போதும்.
புள்ள குட்டிலாம் இருக்கா இல்லையா? புள்ள குட்டிலாம் கட்டி கொடுத்துட்டீங்களா?
எல்லாரையும் கட்டி கொடுத்தேன், நான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
நீங்க ஒரு ஆள் தான் இருக்கீங்க.
அதான் பேரன் வந்து வம்பு பண்ணுறான், அந்த வீட்டில் நான் இருப்பேன்னு வந்து இருடா அப்படின்னு.
ம் ம். அதாவது எப்படி இப்போ எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் ஸ்கூல் படிக்கல இந்த ஸ்கூலு, ஆனால் எங்கள் அப்பா அந்த ஸ்கூல்லாம் படிச்சாப்புல.
ஆ ஆ ஆ.
எங்கள் அப்பா 4வது 5வது படிக்கும் போது நீங்கள் வித்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இது கொண்டு நீங்கள் என்ன சந்தோஷம் அனுபவிச்சு?
அப்போ வந்து உள்ளர காட்டு கருவம் இருந்துச்சு. ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான், ஓட்டு கட்டடம்.
ஆ
உள்ளர காட்டு கருவ மரம் இருந்துச்சு. இந்த இப்படி நில உள்ளர உட்காந்துருந்தேன், இங்கனே உட்காந்துருந்தேன்.
ஆ
அப்புறமா புளியாமரத்தடியில் உட்காந்துருந்தேன். அப்புறம் இந்த பாலமெல்லாம் கட்டால இந்த பாலத்துக்கிட்ட உட்காந்துருந்தேன். ஆ.
ஆ. இப்போ எப்படி சொல்றது, புள்ள குட்டியெல்லாம் கட்டி கொடுத்தீல, எப்படி சம்பாரிச்சு?
ம் ம்.
இந்த மாதிரி இந்த இதில் தானா?
எல்லாம் அந்த காய்கறி கடையில் போய் கேட்டோம்னாக்கா 10,000 20,000க்கு காய்கறி கொடுப்போம்.
ஆ ஆ.
மளிகை கடையில் போய் கேட்டோம்னா, தம்பி மளிகையில் போய் கேட்டோம்னா அவர் 20,000 30,000க்கு சாமான் போட்டு விடுவார்.
தம்பி மல்லிகை
ஆமாம். அப்புறமா கொண்டாந்து கொடுத்துருவேன். கல்யாணம் முடிஞ்சு.
ஆ,
கல்யாணம் நம்பி தான் தருவோம்.
நம்பி தான் தருவாங்க.
எல்லாருக்கும் நான் வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவேன் பணத்தை.
ஆ
வெள்ளிக்கிழமையோட கடை திறக்க மாட்டார் தம்பி மளிகையில்.
ஆ
கொண்ட வீட்டில் கொண்டு பணம் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
புள்ள குட்டியெல்லாம் இது சம்பாரிச்சு தான் படிக்க வச்சு.
ஆமாம்.
எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ வர்ற எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்தேன்னா எப்படி கட்டுப்படி? ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓடும்?
ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு ஓடும், 150 ரூபாய்க்கு ஓடும். 150 ரூபா கிடைக்கும்.
ஆ ஆ
மார்க்கெட்டில் கொண்டாந்து வாழைத்தாறு தேங்காய் ஏதாச்சும் விற்கிறது.
ஆ.
150 ரூபா இருக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். அதை வச்சு குடும்பத்தை ஓட்டிடுறீங்க. ஒரு மாச செலவு உங்களுக்கு எவ்வளோ வருது?
என்ன என்ன குடும்ப செலவு?
ஆ
சும்மா அன்னைக்கு அன்னாடு பார்த்துக்கிட வேண்டியதுதான்.
ஆ.
எனக்கு ரொம்ப நேரம் அப்படி நிக்கிறதுக்கே கால் வலிக்குது.
ஆ
நாள் ஃபுல்லா அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சுக்கிட்டீங்கல்ல.
செத்த நேரம் தான்ப்பா, உங்களை பார்த்தாலே போதும்ப்பா.
ரெஸ்ட்லாம் எடுக்க மாட்டீங்களா நீங்க? ரெஸ்ட்லாம் எடுக்க மாட்டியா?
ஆஹா
இப்போ இது வரைக்கும் நான் 2 நார்த்தங்க 2
இருக்கட்டும்பா. என்னப்பா அப்படி சொல்றிய?
இல்ல பாட்டி, ஒரு நார்த்தங்காய் சும்மா எவ்வளவு விப்பிய?
ஆ அந்த பிள்ளைக்கு குடிச்சதா இல்லையா?
அந்த பிள்ளைக்கு கொடுப்போம். இப்போ நார்த்தங்காய் ஒரு நாளைக்கு ஒரு நார்த்தங்காய் எவ்வளவு இது?
இது ஒரு நார்த்தங்க 4 ரூபா, 5 ரூபான்னு வச்சுக்கோ.
4 ரூபா, 5 ரூபான்னு விப்பிய.
ஆ
இப்போ எனக்கே 2 நார்த்தங்காய் 10 ரூபா ஆச்சு. வெள்ளரி பிஞ்சு எவ்வளவு?
5 ரூபா.
5 ரூபா.
இப்போ ஐயோ 20 ரூபா இல்லாட்டி என்ன?
2 வெள்ளரி பிஞ்சு பார்த்தா 20 ரூபா ஆச்சு. இப்போ 20 ரூபா, இப்போ 20 ரூபா, இப்போ 20 ரூபா இருந்தா 150 ரூபா வரும், 170 ரூபா வரும்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, மனசு இருந்தா போதும்.
சின்ன வயசுல இருந்து நான் உங்களை பார்த்தது இல்லை.
ஆ
ஆனா எங்க அப்பா பார்த்துருக்காப்புல.
உங்க அப்பா வச்சிருந்த வெளியில இருக்காரா?
எங்க அப்பா இங்கதான் இருக்காப்புல. இதை கீழே வச்சுக்கிடுங்க, சும்மா வச்சுக்கிறேன் மைக்கு.
எங்க இருக்குவா? என்னது? ஆஹா எனக்கு இப்போ எல்லாம் இருக்குப்பா. சிங்கப்பூர்ல இருந்து கொண்டாந்துருக்குறோவ, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
சரி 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 சரி.
வெளிநாட்டுல இருந்து கொண்டாந்துருக்குறோவ.
இது நீங்க பேசுனாண்டா கிளியரா கேட்கும், நல்லா நல்லா கேட்கும்.
ஆ ஆ பரவாயில்ல.
சந்தோஷமா இது பாட்டி உங்களை பார்த்தது. எப்படின்னா ஒரு காசே இல்லைன்னாலே கொடுக்குறீ.
ம்
இப்போ தண்ணிலாம், இப்போ தண்ணி இந்த ஒரு அந்த பாட்டில் எடுத்துக்காம
வெந்நீர் கொண்டாந்தேன்.
தண்ணி இவ்வளவுதான் இருந்துச்சு. தண்ணி ஒருத்தர் வந்து கேட்டோன்னு தண்ணியை கொடுத்துட்டாப்புல.
ஆ வெந்நீர்
உங்களுக்கு தண்ணி இப்போ தண்ணி வாங்கிட்டு ரூபா கடையில.
வேணாம் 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 வேணாம், இதோட வீட்டுக்கு போயிடுவேன்.
வீடு எங்க இருக்குது?
வீடு சுந்தர நாயகிபுரம்.
இங்கேதான் நடந்து போவீங்களா?
ஆமாம், பள்ளிக்கூடமும் நான் தான் எழுதி கொடுத்தேன்.
ஆ
ஒரு பள்ளிக்கூடம் எங்கும் வந்துச்சு.
ம்
நம்ம கிராமத்துக்கு பள்ளிக்கூடம் வருதுன்னு வைங்க, அதை எல்லாரும் இல்லை எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னுட்டுவ.
ஆ ஆ
இது மாதிரி யாருக்கும் கிடைக்காது. நான் படிக்க போகையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ ஆ
ஆற்றுக்குள்ளே இறங்கி நீஞ்சி வண்டிப்பட்டை போய் அப்புறம் போய் வியாபாரம் பார்த்தேன்.
ஆ ஆ
பள்ளிக்கூடம் படித்தேன். 5வது வரைக்கும் தான் படித்தேன். அப்புறம் பெரிய பிள்ளைய போனோடனே விட மாட்டேன்ட்டு எங்கள் அம்மா.
ஆ ஆ
அப்படியெல்லாம் படித்தேன்ப்பா. அப்போ பள்ளிக்கூடம் வந்துட்டீங்கன்னா இருக்கிற மக்கள் படிக்கட்டுமே, ஒரு நாளைக்கு வந்து பாருங்க அந்த பள்ளிக்கூடத்தை.
ஆ. சுந்தரநாயகபுரம்.
ஆமாம், சுந்தரநாயகபுரம்.
பாட்டி பாட்டி பேரு ரங்காயி. எத்தனை வயசு பாட்டி?
எனக்கா 95.
95 வயசு.
ஆ
95 வயசுல இப்ப 28 வயசுல கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்து இருக்க முடியல என்னால.
ஆ
95 வயசு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இது பாட்டி உங்களை பார்த்ததுல எனக்கு.
95 வயசுப்பா. என் வயசை குறைக்க சொல்லலாமா?
95
ஆ ஆ பேரன் பேத்தி பூட்டி, பேரன் பேத்தி பூட்டி எல்லாரும் இருக்கிறுவ.
95 வயசு எவ்வளவு பெரிய வயசு. 95 வயசுல நான் எல்லாம் இருப்பேனானே தெரியல. ஊட்டிக்கும் புள்ள பிறந்திக்குமே.
ஆமாம், பொண்ணு ஒன்று, ஒரு பேத்திக்கு, ஒரு பேத்திக்கு ஆண் ஒன்று.
ஆ ஆ ஆ சந்தோஷமாக்குது உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷமாக்குது.
ஆமாம், நல்லா இருக்குதுப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம்
நீங்களும் நல்லா இருந்தால் தான் என்னையும் பார்ப்பிய கேட்பிய. ஆமாம்.
சரி சரி பாட்டி.
உங்கள் புள்ள பெரிய பிள்ளைகளா இருக்கா?
என் புள்ள வந்து இப்போ 5 மாசம் தான் ஆகுது. பொம்பளை குழந்தை, பொம்பளை புள்ள.
ஆ அப்புறம் என்ன, மருமகன் எடுத்துட வேண்டிய. அப்போ நிறையா போய் சம்பாரிச்சிட்டு வாங்க.
நிறைய போய் சம்பாதிச்சிருந்தேன். வெளிநாட்டுக்கு போனாதான் மதிக்கிறாப்புல ஊர்ல. நீ என்ன நினைக்கிற?
வெளிநாட்டுக்கு போனால் மதிப்பு தான்.
ஆ
இங்கே இருந்தால் யார் மதிப்பாவோ?
ஆ
சும்மா சுற்றி திரியறான் போவா.
ஆ ஆ இப்போ ஊர்ல
நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு நகை இருந்தால் அடவு வச்சுக்கிட்டு கொஞ்சம் தானே கட்டணுங்கிறிய, கட்டிவிட்டு போயிட்டு வாங்க.
ஆமா. நகை அடகு வச்சு போற அளவுக்கு கஷ்டம் இல்லை, காசு இருக்குது, கொடுத்து போயிடலாம்.
படித்தவ. ஆ அப்புறம் என்ன கட்டணும்? ஆ போங்க.
ஆனா சந்தோஷமாகுது. எப்படி சொல்றது, பெரிய விஷயம்.
ஆ போய்
95 வயசுல, இப்போ எனக்கு 28 வயசு. இப்போ 28, இப்போ என்னடா அது இவ்வளோ வயசு, 60.
உங்கள் ஆட்டம் பையனுவெல்லாம் இருக்கானோ, கூட்டி பயல்வெல்லாம் இருக்கானோ.
அதாவது பேத்திர புள்ளையே வந்து என்னை விட பெரிய வயசு அந்த அளவுக்கு.
ஆமாம், எல்லாரும் இருக்கு.
ஆச்சு, சந்தோஷமாயிதாச்சு.
ஆ
சுந்தர நாயகிபுரம் என்னைக்கு நான் மறக்க மாட்டேன் உங்களை.
ஆமாம். ஆ வாங்க வாங்க,
சரியா? சரியா? நான் வரவா?
போயிட்டு வாங்க.
ம். எனக்கு வந்து 4 நார்த்தங்காய் கொடுங்க எனக்கு.
ஆனால் ஆ தரேன்.
நான் காசு வச்சுக்கிறேன்.
காசு இப்போ யாரு கேட்டா
காசு நீங்க கேட்க மாட்டேன்னு தெரியும். எனக்கு ஒரு 4 நார்த்தங்காய் கொடுங்க எனக்கு.
கொண்டு வெட்டிக்கிட்டீங்களா?
நான் கொண்டு போய் வெட்டிக்கிறேன், கொண்டு போய் வெட்டிக்கிறேன் அஜய், நான் கொண்டு போய் வெட்டிக்கிறேன், நான் கொண்டு போய் வெட்டிக்கிறேன். 2 வெள்ளரி பிஞ்சு கொடுங்க. இல்லை இல்லை, நார்த்தங்காய் போதும் எனக்கு, நார்த்தங்காய் போதும், நார்த்தங்காய் போதும்.
போதுமா?
ஏ பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு சின்ன காயாக போட்டுட்டேன், அதை எடுத்து
எனக்கு 2 வெள்ளரி பிஞ்சு கொடுங்க.
வெட்டினதில் தருவா, வெட்டாததில் தருவா?
பெருசா பெருசா தாங்க, பெருசா.
இல்லையா?
ஆ 2 வச்சுருங்க, உள்ள போட்டுருங்க. கொஞ்சோண்டு பொடி போடுங்க.
பொடி மடித்து தருவா?
மடிச்சு தாங்க, மடிச்சு தாங்க.
போயிட்டு.
ம் ஆ போதும், மடிச்சு கொடுங்க. அவ்வளோதான். இந்தாங்க மொத்தம்.
ஆ
நீங்கள் கணக்கு பார்க்காம தந்துட்டீன்ட்ட.
ஆ என்ன கணக்கு வாங்கப்பா.
இந்தாங்க
ஏ அப்பா,
ஆச்சி, நீங்க காசு வாங்க, நீங்க வாங்காமலாம் வைக்க கூடாது ஆச்சி. காசு வாங்காமல
என்ன பாருங்க, 100 ரூபாய கொடுக்குது.
நான் வந்து நீங்க இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க வித்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ
நான் ஒண்ணுமே வாங்காம உங்கள்கிட்ட காசு கொடுத்தாதான் நீங்க வாங்கக்கூடாது.
ஆ
நான் உங்கள்ட்ட என்ன வாங்கினேன்? இப்போ 5 6 நார்த்தங்க 2 இது வாங்கியிருக்கேன். ஆ பொண்டாட்டி தான், பொண்டாட்டிக்கு தான் இது இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு.
பொண்டாட்டிக்கும் கொண்டு கொடுங்க.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இந்த பாருங்க, நீங்க இதை தந்தா வாங்க மாட்டேன். அது வேணாம் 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 வேணாம்.
ஒன்றே ஒன்று
அதை வைங்க, நீங்க அதை வைங்க.
போடுறேன்.
இல்ல ஆச்சி, அதை வைங்க, எனக்கு அது போதும்.
ஆ.
இந்த இவ்வளோலாம் நான் தந்தா நான் வாங்க மாட்டேன். ஆனால் ஆச்சி, நீ இவ்வளோ நாள் பேசுறதுக்காக தான் இவ்வளோ தந்தானா சும்மா இருக்கேனே.
இதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கார போட்டு கொடுக்குறிய.
ஆனாச்சு, பரவாயில்ல.
இந்த காதர் மீது பள்ளிக்கூடத்துல இருந்து வியாபாரம் பார்த்துட்டோம்ல, நீ படிச்சு அதில் கேளுங்க,
படிச்சிச்சு அந்த ஸ்கூல்ல தான்.
அதில் சொல்லுங்க, அதுக்கெல்லாம் தெரியும். எங்கே கண்டாலும் 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுக்குங்க.
ம்
பஸ்ஸில் கண்ட உங்கள் பிள்ளைங்க பஸ்ஸில் கண்டாலும் கொடுக்குங்க 50 50 ரூபா.
ம் ஆ
வேணாங்கிறது பஸ்ஸில் ஏறிட்டேன்னா உங்கள் பிள்ளைங்க வந்துச்சு பண்ணாக்கா கொடுக்காம போகாத. ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிட்டாலும் அவங்க தான் போவ கொடுப்போவ.
ஆ
படித்த பிள்ளைங்க தான் எல்லாம்.
ஆ.
ஆ ஆ
எனக்கு இவ்வளோலாம் கொண்டு போக மாட்டேன். நான் வந்து எதுவுமே வாங்காம போறோமா தின்னுட்டு போறோமான்னு சொல்லிட்டு தான் நான் ஜாமானை வாங்கிட்டு போனேன்.
இல்லை இல்லை, வாங்கிட்டு போங்க,
சரியா? நான் வரவாச்சு.
போயிட்டு வாங்க.
என் பேரை சொல்ல மறந்துட்டேன்.
ம் ஜபீரா?
என் பேர் ஜுபைர். ஜுபீர், ஜுபீர் தான் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா என் பேரு அகமது ஜுபைர்னு சொல்லிட்டு.
இது கூட்டாளியா?
இது என் கூட்டாளி. என் கூட்டாளி தான் வந்து கூட்டிட்டு வந்தேன்.
ஆ போடுங்க
அவருக்காக தான் ரொம்ப நேரமா நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நான் அதை நான் வண்டி கவர்ல வச்சுக்கிறேன், வண்டி கவர்ல வச்சுக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேன் பாட்டி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க. இதில் போடுங்க.
3 கவரா போ.
இருந்துட்டு ஆமாம், இதெல்லாம் பாக்கெட்டெல்லாம் சும்மா கொடுப்போம்.
சரி. ஆ சரி, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு.
ஓ. ஆ
சேவை நடந்துச்சு. பொண்ணுக்கு கல்யாணம், பேத்திக்கு கல்யாணம்.
யாருக்கு?
என் பேத்திக்கு, மொக வீட்டு பேத்திக்கு ஒரு மூளை படிக்க வச்சு ஆக இளைய மக டீச்சராக இருக்கு.
உங்க பேத்திக்கா? ஆ ஆ டீச்சர் ஆகுதா? சூப்பர் சூப்பரா.
டீச்சராக இருக்கு. ஒரு பேத்தி ஒன்று கோர்ட்டில் வேலை பார்க்குறா.
கோர்ட்ல வேலை பார்க்குதா? அஜய், ஒரே ஒரு கேள்வி கேட்க மறந்துட்டேன், கேட்கவா?
என்ன கேளுங்களேன்.
ஆ?
ஆ
உங்களுக்கு தான் 95 வயசாயிடுச்சுல, எதுக்கு இன்னமும் வந்து வித்துக்கிட்டு?
ஆ உங்களோட எல்லாம் பார்க்கணும்னு தான், பார்த்து கொடுக்கணும்னு தான் வர்றேன்.
ஏ பார்த்து கொடுக்கறது தான்.
ஆ
சரியாச்சு. வீட்டில் எதுவும் சொல்லலையா பிள்ளைகள்லாம் பேரன் பேத்திலாம் ஏன் போகிறேன்ட்டு
போவாதன்னா அடிக்கிறவோ,
அடிக்கிறவங்களா? ஆ, தெரியாம முடியாந்துரு.
தெரியாமல் ஒடியாந்துடுறது. தலையை வலிக்குதுன்னு சொன்னாலும் உன்னை அதிராமண்ணம் போவனியா, உன்னை போவான்டான்ல சொன்னேன் அப்படிங்கிறவோ.
ஆ ஆ. இந்த பாட்டி வந்து நம்ம காதர் மொய்தீன் ஸ்கூல்ல வெளில வந்து இருக்காப்புல. நான் சின்ன வயசுல இருக்கும்போது இல்லை, எங்க வாப்பாவே 4வது 5வது படிக்கும் போது இவன்ட்ட வாங்கியிருக்காப்புல. எதார்த்தியெல்லாம் நான் வரல, தெரிஞ்சுதான் வந்தேன். ஏன்னா எங்க பாட்டி இருக்காப்புல, நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து கேட்டோம். இப்போதான் இன்னொருத்த வந்து படம் முடிச்சிட்டு போனோம்னு சொன்னாங்க. அது யாருன்னு தெரில. நான் பாட்டிகிட்ட போய், இல்லை காசு இல்லை பாட்டி, சும்மா தான் வந்துக்கிறேன் அப்படின்னா, சாப்பிட்டு கொண்டு யாரு காசு கேட்டா அப்படிங்கிறாப்புல. சரி எனக்கு தான் கொடுத்தாப்புல ஒரு நார்த்தங்கா ஒரு அப்படின்னா வெளியில பிச்சை இருந்தாப்புலன்னு பார்த்தா, போகிற வரவங்களுக்குலாம் பரவாயில்ல எடுத்துட்டு போ, பரவாயில்ல எடுத்துட்டு போவாங்கப்புல. ஒரு நாளைக்கு 150 ரூபா தான் ஓடுங்கிறாப்புல. எப்படி இப்படிலாம் பண்ணால் எப்படி ஓடும்? ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது வந்து இவ்வளோ கொடுக்காம வந்தால் 200 ரூபாய்க்கு மேலே ஓடும். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சும்மா நான் காசு கொடுத்துட்டு வரல, நிறைய ஜாமானை வாங்கிட்டு அந்த ஜாமானுக்குள்ள காசெல்லாம் நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏன்னா சும்மா போய் காசு கொடுத்துட்டு வந்தேன்னா அது வந்து அவங்க செய்கிற வேலைக்கு வந்து மதிப்பு இருக்காது. அவங்க சும்மா.
நல்லா இருக்காரு.
என் வாப்பா ரொம்ப நல்லா இருக்காப்புல. எங்கள் வாப்பா வந்து உங்களை பார்க்க சொல்கிறேன், சரியா? எங்கள் வாப்பா வந்து பார்க்க சொல்கிறேன்.
மார்க்கெட்டுக்குள்ளே இருப்பேன், 9 மணியை போல் வர சொல்லுங்க.
9 மணி போலையா? சரி சரி சரி.
மார்க்கெட்டுக்குள்ளே வர சொல்லுங்க.
அதாவது எங்கள் பாப்பா எல்லாரையுமே வந்து சின்ன வயசுல நான் நாலாவது படிக்கும் போதுலேருந்து தெரியும் அவளுக்கு. ஆ,
பாப்பாவுக்கு என்ன வேணும், கடலையா சோளமா எல்லாம் என் முகம் வச்சுருக்கேன்.
எல்லாமே வச்சிருக்கு. சரி சரி, வரவா பாட்டி?
வாங்க வாங்க.
நான் வரேன். இந்த ஆச்சியை பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆச்சிக்கு வந்து வயசு 95 வயசு. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய வயசு 95 வயசுலாம். 95 வயசுல நம்ம இருப்போமான்னு தெரியல. ஆச்சி வந்து ஸ்ட்ராங்காக போகிற வர எல்லாருக்குமே வந்து அன்பா, எல்லாருக்கும் காசு இல்லாட்டி பரவாயில்ல எடுத்துட்டு போ, பரவாயில்ல எடுத்துட்டு போன்னு சொல்கிறாப்புல.